உண்மையாவே இப்ப பார்க்க வர பையனை பார்க்க உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
அட ஆமாங்க, நான் என்ன பொய்யா சொல்றேன்? நிஜமாவே எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைங்க.
அப்ப ஒரு பிளான் பண்ணலாம். நீ இந்த பையனை வேணான்னு சொன்னா தானே உங்க அப்பா உன்னை ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு உன்னை டார்ச்சர் பண்ணுவார்.
ஆமா.
இதே அந்த பையனையே உன்னை வேணான்னு சொல்ல வச்சுட்டா?
ஒரு செகண்ட் என்ன பாருங்களேன்.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
என்ன பார்த்தா ஒரு பையனுக்கு எப்படி பிடிக்கலன்னு சொல்ல தோணும்?
ஓ, இது வேறயா? அப்ப வர பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருஷத்துக்கு ஒண்ணுன்னு வருஷம் வருஷம் ஒண்ணு பெத்து போட்டுட்டு உங்க அப்பா அதை ஜாலியா வச்சு கொஞ்சிட்டு இருப்பாரு. ஆ?
என்னங்க இப்படி பேசுறீங்க?
பின்ன என்னடி, நீ மட்டும் எப்படி பேசிட்டு இருக்க?
சரி விடுங்க, ஏதோ ஒரு ஃப்ளோல பேசிட்டேன். அதுக்கு என்னமோ.
மேடம் உங்கள் order.
One brownie lava love and one French fries.
ah
Hello, order பண்ணது நான், எதுக்கு அவளையே பார்த்துட்டு இருக்கீங்க?
ah Sorry ma'am.
சொன்ன ஆர்டரை சீக்கிரம் கொண்டு வாங்க.
Okay ma'am.
Hey, நீ என்ன பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருக்க?
நம்ம முதல்ல இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க.
ஏய், சின்ன விளையாடுறியா? எதுக்கு இங்கேருந்து கிளம்பணும்?
அது உங்களுக்கு சொன்னா புரியாதுங்க.
அதெல்லாம் எனக்கு சொன்னா புரியும்னு இங்கே சொல்லு.
அவர்தான் என்னோட எக்ஸ்.
அதான் இவளையே பார்த்துக்கிட்டு இருந்தானா?
என்ன யோசிக்கிறீங்க? வாங்க போலாம்.
ஒரு நிமிஷம் இரு. பிரதர்,
ஏய்,
ஆ
இங்க வாங்களேன்.
இவர் எதுக்கு கூப்பிடுறீங்க?
என்னாச்சு மேடம்?
உங்களுக்கு நிக்கிலாவை ஞாபகம் இருக்கா?
ம் நிகிலா எப்படி மறக்க முடியும்?
என்ன மோனி கழட்டி விட்டு எப்படி மறக்க முடியுமா?
என்ன நிகிலா, எப்படி இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேங்க. நீங்க என்ன இங்க?
இங்கே தான் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். படித்த படிப்புக்கு வேலை தேடி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல. அதான் இங்கே ஜாயின் பண்ணிட்டேன். என்ன பண்ணுறது, மந்த்லி ஃபுல்லாக இஎம்ஐ பே பண்ணோம், ஊர் ஃபுல்லாக கடன் ஆயிடுச்சு. சரி, நீ எங்கே ஒர்க் பண்ணுற?
ஆ, நிக்கிலா இப்ப பழைய மாதிரிலாம் இல்ல. அவ இப்ப பெரிய ஐடி கம்பெனில ஒன் லேக் மந்த்லி சேலரிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கா.
ஓ ஓகே நிகிலா, உள்ளே வேலை இருக்குது, பார்த்துட்டு வரேன்.
ஆ, போங்க போங்க, அப்புறம் இந்த வேலையும் போயிட போகுது.
ஏய், என்ன பிரச்சனை உங்களுக்கு? அவர் என்கிட்ட தானே பேசிட்டு இருக்காரு, நீங்க எதுக்கு பதில் சொல்றீங்க?
அடேங்கப்பா, அவன் கேட்ட எல்லா கேள்விக்கும் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ண பாரு. நீயே பேய் அரைஞ்ச மாதிரி பேன் அவனை பார்த்துட்டு இருந்த. அதான் நான் பேசினேன். என்ன அவனையும் போக்குறா? ஏய் நிக்கிலா, நம்ம இங்க பார்க்க வந்த ஆளே வேற. இப்ப நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு தெரியுதா உனக்கு?
எனக்கு அவர் இப்ப இருக்கிற நிலைமைய பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
அச்சச்சோ, அப்ப நீ உன் ஐடி வேலையை விட்டுட்டு இங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோ, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
பின்ன என்ன? அவனே நீ வேணான்னு வேற ஒரு பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போனவன் தானே. அவன் கஷ்டப்படுறான்னு இந்த அம்மா வேற கஷ்டப்படுவாங்களாம். மென்டல்.